virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே மெட்டுக்குண்டு கிராமத்தில் பொதுமக்களிடம் அதிவேகமாக பரவி வரும் இரண்டாம் கட்ட கொரோனாவின் தாக்குதல் பாதுகாக்க பேருந்து பயணிகளிடம் கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் இலவசமாக முகக்கவசங்கள் வழங்கிய சூலக்கரை காவல் துணை ஆய்வாளர் கார்த்திகா மற்றும் காவலர்கள். virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் மெட்டுக்குண்டு கிராமத்தில் பொதுமக்கள், பேருந்து பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் காவல் துணை ஆய்வாளர் கார்த்திகா மற்றும் காவல்துறையினர் இணைந்து கொரோனா விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து இலவச முகக்கவசங்களையும் வழங்கினார். அருப்புக்கோட்டை அருகே உள்ளது மெட்டுக்குண்டு கிராமம். இக்கிராமம் சூலக்கரை காவல் நிலையத்துக்குட்பட்டதாகும். இதனிடையே சூலக்கரை காவல் துணை ஆய்வாளர் கார்த்திகா தலைமையில் காவல்துறையினர் இணைந்து மெட்டுக்குண்டு கிராமத்தில் பொதுமக்களிடம் அதிவேகமாக பரவி வரும் இரண்டாம் கட்ட கொரோனாவின் தாக்குதல் பாதுகாக்க கொரோனா விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்பொழுது அக்கிராமத்தின் முக்கிய பகுதிகளில் நேரில் சென்று கொரோனா தொற்று குறித்தும் அதிலிருந்து காத்துக்கொள்ள அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவுதல், மக்கள் கூடும் பொது இடங்களில் சுமார் மூன்று அடி வீதம் சமூக இடைவெளியை கடைபிடித்தல், முகக்கவசம் அணிதல் ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இலவசமாக முகக்கவசங்களை வழங்கினர். அத்துடன் அப்பகுதியில் வந்த இருசக்கர நான்கு சக்கர வாகன ஓட்டிகளிடமும் பேருந்து பயணிகளிடமும் கொரோனா விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இலவசமாக முகக்கவசங்கள் வழங்கி அணிய செய்தனர். இதுபோல சூலக்கரை காவல்துறை எல்லைக்குட்பட்ட பிற கிராமங்களிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாக காவல்துறை ஆய்வாளர் கார்த்திகா தெரிவித்தார்.
மாஸ்க்கை முக்கியமாக வாஷ் பண்ணி போடணும், சரிங்களா? சும்மா டெய்லி அதே ஒரே இதை யூஸ் பண்ணாதீங்க. ஒரு யூஸ் பண்ணால் அது வாஷ் பண்ணி போடணும். மாஸ்க் போடுங்க. மாஸ்க் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பா போடணும். மாஸ்க் போடாம எங்கேயும் வெளியில வராதீங்க, சரிங்களா? வீட்டுக்குள்ள போய் நல்லா கை காலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு போங்க. ஆ, ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மாஸ்க்கை மறுபடியும் துவைச்சு யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? இந்தாங்க மாஸ்க் போடுங்க. துண்டை எடுத்துருங்க, துண்டை எடுத்துட்டு மாஸ்க் போட்டுக்கோங்க.
你妈过了比这边吗？
இங்க பாருங்க எல்லாரும், சின்ன அவேர்னஸ், சரிங்களா? கண்டிப்பா வந்து எல்லாரும் வந்து மாஸ்க் போடணும். எதுக்குன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதுங்களா? கொரோனா வந்து போயிடுச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மறுபடியும் வந்து வருது. மறுபடியும் கொரோனா அஃபெக்ட் ஆகி இறந்து போயிடுறாங்க. அதனால வயசானவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, சரிங்களா? மாஸ்க் ஒரு தடவை யூஸ் பண்ணீங்கன்னா மறுபடியும் வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? மாஸ்க் போடலைன்னா எவ்வளோ ஃபைனு சரிங்களா? இரநூறுவா ஃபைன். யார் மாஸ்க் போடலைன்னா உடனே இரநூறுவா ஃபைன் போட்டு போட்டுட்டு இருக்கோம். அதனால வந்து தேவையில்லாம வந்து மாஸ்க் போடாமல் ஃபைன் கட்டாதீங்க. மாஸ்க் போடுறது உங்களுக்கு தான் நல்லது, சரிங்களா? அதே மாதிரி வீட்டுக்குள்ளே போகையில நல்லா கைகாலெல்லாம் வாஷ் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? சரி.